வணக்கம், நான் உங்கள் விஜயாபாய் பேசுகிறேன். சென்ற முறை திங்கட்கிழமையில் பிறந்தவர்களை பற்றி ஒரு கணிப்பு பார்த்தோம். இப்பொழுது செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் ரொம்ப புத்திசாலியானவங்க. ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. நினச்சதை அடையணும்னு நினைப்பாங்க. கொஞ்சம் புடிவாத குணம் அதிகமாக இருக்கும் அவங்கள்ட்ட. ஒன்று சாதிக்கணும்னு நினச்சாக்கா புடிவாதம் பண்ணி அதை வாங்கி அதை ஜெயிச்சுட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்கள்ட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தீங்கன்னா அதை கச்சிதமாக முடித்து கொடுப்பாங்க. இடையில நீங்கள் கூப்பிட்டு சாப்பிட வாப்பா அப்படி இப்படின்னு சொன்னால் கூட கேட்க மாட்டாங்க. அந்த சொன்ன வேலையை முடித்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு திருப்தியே வரும். ஆனால் பழகுறதுக்கு கொஞ்சம் கோபக்காரவங்க மாதிரி தான் தெரியும். உள்ளே நம்ம பூந்து அவங்களோட பழகி பார்த்தா தான் அவங்களும் மென்மையானவங்கன்னு நமக்கு தெரியும். அவங்க வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குந்தாக்கா வச்சுக்குவாங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு இல்லைனாக்கா ஒதுக்கிடுவாங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக அவங்க உயிரையே கொடுப்பாங்க. அப்படியாப்பட்டவங்க நல்ல வாட்டஞ்சாட்டமாக இருப்பாங்க. உடம்பு நல்லா சூப்பராக இருக்கும் அவங்களுக்கு பார்க்குறப்பயே. அவங்க வந்து வேலைன்னு பார்த்தீங்கன்னா போலீஸு, இராணுவம், மருத்துவத்துறை இந்த மாதிரி இதிலெல்லாம் அவங்க போனால் நல்லா அமோகமாக வருவாங்க. ஆனால் சொந்த வீடு வாசலோடு தான் இருப்பாங்க, கஷ்டப்படவே மாட்டாங்க. செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க முருகனோட அம்சம் இல்லையா, அதனால் அவங்களுக்கு எப்போதுமே முருகனோட அருள் உண்டு. அதனால் செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்க முருகனை கும்பிடலாம், வீரபத்திரரை கும்பிடலாம். இது மாதிரி கும்பிட்டுக்கிட்டு வந்தாங்கன்னாக்கா இன்னும் நல்லா மேலே மேலே அமோகமாக வரலாம் அவங்க. திங்கக்கிழமையில பிறந்தவங்க, இது செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களுக்கு நல்ல அருமையான செவ்வாயில் அவ்வளோ சீக்கிரம் யாரும் பிறக்க முடியாது. ஒம்போதாம் நம்பர் அவங்களுக்கு. என்ன ஒம்போதாம் நம்பரில் இருக்கிறதுனால அமோகமாக இருப்பாங்க. முருகனோட ஆதிக்கம் உண்டு, வீரபத்திரோட பத்திரர் அவரோட ஆதிக்கம் உண்டு. இவங்களெல்லாம் நினச்சி அவங்க கும்பிடணும். அந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரணும். போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்கனாக்கா நல்லா அமோகமாக இருப்பாங்க. ஆனால் வந்து ரொம்ப நல்ல மாதிரி அவங்கெல்லாம். அவங்கள வந்து புரிஞ்சிக்கிறதே கொஞ்சம் கடினம். புரிஞ்சுக்கிட்டாக்கா அவங்களும் நம்மள மாதிரி ஒரு நல்ல கிழமையில தான் பிறந்திருக்காங்க. நம்ம ஊரில் தான் இந்த செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் வந்து ஒதுக்கி வைக்கிறோம், எந்த நல்ல காரியமும் செய்யறதில்ல. ஆனால் முக்கால்வாசி பேர் செவ்வாய்க்கிழமையில வேறு நாட்டிலலாம் நல்லா செவ்வாய்க்கிழமையெல்லாம் பார்க்கறதில்ல, அவங்கெல்லாம் செய்கிறாங்க, ஓஹோன்னு வராங்க. நம்ம தமிழ்நாட்டில் தான் செவ்வாய்க்கிழமைய பார்த்துட்டு இது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாது அப்படி இப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் செவ்வாய்க்கிழமையும் ஒரு மங்கள மங்கள வாரம்னு சொல்லுவாங்க. அதனால் மங்களகரமான கிழமை செவ்வாய்க்கிழமை. ஆம்பளைங்க பிறந்தாலும் நல்லது தான், பெண்கள் பிறந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம பரிகாரம் பண்ணிக்கலாம். ஆம்பளை பிள்ளைங்க பிறக்கிறது ரொம்ப விசேஷம். இதுதான் செவ்வாய்க்கிழமையில பிறந்தவங்களோட ஜாதகம், பிறந்த கிழமையில பிறந்த பலன். இதை வந்து நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுங்க. ரொம்ப நன்றி. மீண்டும் புதன்கிழமை பிறந்தவங்களை பற்றி சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.